உம் இரக்கங்கள் முடிவற்றது, உம் அன்போ முடிவு பரியந்தம் நிலை நிற்பது. விழுந்தாலும் தூக்கி விடுகின்றீர், இருளில் நடந்தாலும் வெளிச்சம் தருகின்றீர். தோல்வியை சந்தித்தாலும் துவண்டு போகாமல் தேற்றுகிறீர். மடிந்து போக கூடிய மனதை ஊக்கப்படுத்துகிறீர். மனம் மடிந்து போனாலும் ஊக்கப்படுத்துகிறீர். உம் இரக்கங்கள் முடிவற்றது, உம் அன்பு முடிவு பரியந்தம் மாறாதது. என்னை குடும்பத்தார் இகழ்ந்தாலும், என்னை சுற்றிலும் இருப்பவர்கள் வெறுத்தாலும், என் உடன் நடப்பவர் என்னை அசட்டை செய்தாலும், என் உடன் வாழ்பவர் புறக்கணித்தாலும், என் குடும்பத்தார், என் மனைவி, யாராக இருந்தாலும், உம் அன்பு மட்டும் முடிவு பரியந்தம் நிலைக்குமே. தலை சாய்க்கும் வரைக்கும் அத்தளராமல் இருக்குமே.